தங்கத்தின் விலை 53,000 ரூபாயை தாண்டியுள்ள நிலையில் நடுத்தர மக்கள் நகைகளை வாங்குவது எட்டா கனியாகி வருகிறது. வரலாறு காணாத ஆபரண தங்கத்தின் விலை உயர்வு குறித்து விவரிக்கிறது இந்த செய்தி தொகுப்பு.
தங்கம் என்றைக்குமே மக்கள் விரும்பி வாங்கும் செல்வம். தங்கத்தில் இந்திய மக்கள் அதிக அளவில் முதலீடு செய்தும் அதனை அதிகம் பயன்படுத்தியும் வருகின்றனர். தங்கத்தை பாதுகாப்பான மற்றும் லாபகரமான முதலீடாக சாமானியர்கள் மட்டுமின்றி பங்குச்சந்தை முதலீட்டாளர்களும் கருதுவதால் முதலீடுகளில் தங்கம் முக்கிய இடத்தை பிடித்துள்ளது. இவ்வாறு நாட்டின் பொருளாதார நடவடிக்கைகளில் தனி இடம் பிடித்துள்ள தங்கத்தின் விலை அண்மை காலமாக ஏறுமுகமாகவே இருந்து வருகிறது. குறிப்பாக 5000 ரூபாயில் இருந்த 1 கிராம் தங்கத்தின் விலை தற்போது 6000 ரூபாயை தாண்டிவிட்டது.
தூரத்துல இருந்து பார்த்து ரசிக்கலாம் அப்படின்ற நிலைமைக்கு ஆயிடுச்சு. 54 அப்படி 55 இன்னும் எனக்கு ஆக்சுவலி பொண்ணு இருக்கு. அதெல்லாம் நினைக்கும் போது யாருமே தயவு செஞ்சு கல்யாணம் பண்றோன்றவங்க நகையெல்லாம் கேட்டுறாதீங்க. எங்க பொண்ணுங்களுக்கெல்லாம் நாங்க என்ன பண்ண போறோன்றதே தெரியல. அதுக்கு இல்லாம எங்க வருமானமும் எங்களுக்கான இது கிடைக்கல இல்லையா? அதனால தங்க விலையை நான் நினைக்கும் போதே ரொம்ப பயமா இருக்கு.
கடந்த 2 மாதங்களாக அதிகரித்து வரும் ஆபரண தங்கத்தின் விலை வருங்காலத்தில் மேலும் அதிகரிக்க வாய்ப்புள்ளதால் ஒரு சவரன் தங்கம் தற்போதைய விலையில் இருந்து இரட்டிப்பாக கூடும் என வணிகர்கள் தரப்பில் தகவல் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மற்ற துறைகளில் சாதகமற்ற சூழல் நிலவுவதால் முதலீட்டாளர்களின் கவனம் தங்கத்தின் பக்கம் திரும்பியிருப்பது அதீத விலையேற்றத்திற்கு முக்கிய காரணமாக இருப்பதாகவும் வணிகர்கள் தெரிவிக்கின்றனர்.
இது இனி எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தால் கண்டிப்பாக திருப்பியும் இந்த கோல்டுடைய ரேட்டானது விலை உயரத்துக்கு தான் வாய்ப்பு இருக்குது. சரி, இது எப்போ குறையும் அப்படின்றது ஒரு கேள்விக்குறியாக தான் இருக்குது. அக்ஷய திருதியை முன்னாடி வரைக்கும் கொஞ்சம் அப்படியே நிற்கும். ஆனால் அக்ஷய திருதிக்கு அப்புறம் கண்டிப்பாக திரும்பவும் விலை ஏறத்துக்கு தான் வாய்ப்பு இருக்குது. ஏன்னா பல்வேறு காரணங்கள் இதில் இருக்குது. இன்டர்நேஷ்னல் மார்க்கெட்டில் பார்த்தீங்கன்னா கோல்டுடைய தேவைகள் அதிகமாக இருக்குது. மற்ற எல்லா துறைகளிலும் வீக்கமாக இருக்கிறதுனால இன்வெஸ்டர்ஸ் எல்லாருமே கோல்டு பக்கம் அவங்களுடைய கவனம் திரும்பி கோல்டில் இன்வெஸ்ட் பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க. இதனால் கோல்டோட விலை ஏறிக்கிட்டே இருக்குது. இந்த வருட கடைசியிலேயே கூட 60,000 ரூபா ஒரு சவரன் வந்துடும் அப்படின்ட்டு பொருளாதார வல்லுநர்கள் சொல்லிக்கிட்டு இருக்காங்க.
இதற்கிடையே அதிர வைக்கும் தங்கத்தின் விலையேற்றம் நடுத்தர குடும்பங்களின் நகைகள் வாங்கும் ஆசையை தவிடு பொடியாக்கியுள்ளது. அதே நேரத்தில் திருமணம் போன்ற மங்கள நிகழ்ச்சிகளில் தங்கத்தின் தேவை தவிர்க்க முடியாததாக இருப்பதால் தேவையான நகைகளை வாங்குவது அவர்களுக்கு மிகப்பெரிய சுமையாக மாறியுள்ளது என்றுதான் சொல்ல வேண்டும்.
எங்களுக்கும் தங்கம் வாங்கணும்னு தான் ஆசையாக இருக்குது. நாளுக்கு நாள் பார்த்தீங்கன்னா விலை கூடிக்கிட்டே போதே தவிர இறங்கவே மாட்டுது.
எங்களை மாதிரி ஏழைங்களாம் நகை எப்படி வாங்குறது சொல்லுங்கள் பார்க்கலாம். பணக்காரங்க மட்டும் தான் நகை போட்டு ஆடம்பரமாக இருக்கணுமா? எங்களை மாதிரி ஏழைங்களால் வாங்கவே முடியாத அளவுக்கு நகை விலை ஏறிட்டே போச்சுன்னா, சப்போஸ் கல்யாணம் வைக்கிறோம், பொண்ணுங்க வயசுக்கு வருது, இந்த மாதிரி குழந்தைங்களாம் ஆசைப்படுற நகையும் எங்களால் வாங்கவே முடிய மாட்டுது. காய்கறி விலை ஏறுற மாதிரி தங்க விலை இவ்வளோ சீக்கிரம் இவ்வளோ ஏறிக்கிட்டே போனால் என்னைக்கு இதுக்கு இது என்ன தான் முடிவுன்னே தெரியல.
தங்கத்தின் விலை குறைந்தால் வரும் மே 10ஆம் தேதி அட்சய திருதியைக்கு நகை வாங்கலாம் என நினைத்த இல்லத்தரசிகள் தங்கத்தின் தொடர் விலையேற்றத்தால் அதிர்ச்சியில் உறைந்துள்ளனர். இதே நிலை தொடரும் பட்சத்தில் சாமானிய மக்கள் தங்கம் வாங்கவே அஞ்சும் நிலை உருவாகும் என்பதே நிதர்சனமான உண்மை.